என் அன்பு குழந்தையே, இந்த பிரித்யங்கரா வாக்கு மீற மாட்டேன். என் பிள்ளையே, இன்று இரவு இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்கினால் நாளைய விடியலில் உன்னால் நம்ப முடியாத பேரதிசயம் ஒன்று நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில் மிக பெரிய பேரதிர்ஷ்டமான விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு இதற்கு காரணமாக அமையப் போகின்ற இந்த ஒரு பொருளை இன்று இரவு மறக்காமல் என் குழந்தை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு நீ உறங்கினால் போதும். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் கிடைப்பது உறுதி. என் தங்கமே, உன் பிரித்யங்கரா உன்னிடத்தில் உனக்கான ஒரு செய்தியினை கொண்டு வந்து தருகிறேன் என்றால் அந்த செய்தியின் மூலமாக உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நல்ல விஷயம் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இவள் சொல்வது நடக்குமா நடக்காதா என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்காதே. நீ ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்க இருக்க உனக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது உன்னை விட்டு தள்ளி சென்று கொண்டேதான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தை நீ வரவேற்கின்றாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும். அதிலும் உன் பிரித்யங்கரா உன்னை தேடி வந்து அதனை சொல்லும் பொழுது அதை நீ மனதார ஏற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நல்ல விடியலை என் குழந்தை எதிர்நோக்கி நிற்கின்றாய். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். நீ ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல விடியலை நோக்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஏதேனும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்துவிட்டது என்றால் உடனே என் குழந்தை நீ துவண்டு போய் நிற்கின்றாய். நமக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்காது, இனி ஒரு நாளும் நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்காது என்று சொல்லி என் பிள்ளை அதை அப்படியே விட்டு விடுகின்றாய். அதன் பிறகு நீ அந்த நொடி எடுத்து வைக்கின்ற உன்னுடைய முயற்சிதான் உன்னுடைய வெற்றிக்கான முதலாவது படி என்பதனை நீ மறந்து விடுகின்றாய். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு பயத்தை காட்டுகின்றதோ அந்த நேரத்தில்தான் நீ தைரியமாக இருக்க வேண்டும். இது முடிவல்ல, இதுதான் தொடக்கம். எல்லோருக்கும் வாழ்க்கையில் நடப்பது போலத்தான் நமக்கும் நடக்கின்றது. இந்த நொடி, இந்த நேரத்தை நாம் தவறவிட்டு விடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருந்திருக்க வேண்டும். என் பிள்ளையே, எந்த நொடியானாலும் சரி, அந்த நொடி உனக்கானது. நீ எப்பொழுது தைரியமாக அதை கடந்து வர முயற்சி செய்கின்றாயோ அப்பொழுதே தெய்வத்தினுடைய அரவணைப்பு உனக்கு கிடைத்துவிடும். நீ நம்பிக்கையோடு செய்யும் பொழுது தெய்வம் உன்னை தொடர்ந்து வர தொடங்கிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இத்தனை நாட்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எண்ணி எண்ணி வருந்தினாயல்லவா? இந்த பிரத்யங்கரா உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்று தெரிந்துவிட்ட பிறகுமா உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நினைத்து நீ வேதனைப்படுகின்றாய்? இதற்கு மேலும் என் குழந்தை எதற்காகவும் வேதனைப்படாதே. உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை நினைத்து சந்தோஷப்பட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை நினைத்து வருந்தாதே. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்ற ஒன்று இருக்கின்றது. எல்லா பிரச்சனைகளுக்கும் விடிவு காலம் என்ற ஒன்று இருக்கின்றது. அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நான் நிச்சயமாக ஒரு நாள் உனக்கானதாக்கி கொடுப்பேன். அன்று இந்த பிரத்யங்கரா யார், இந்த பிரத்யங்கரா நம் வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறாள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாத ஒரு வாழ்க்கை என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த அற்புதமான வாழ்க்கையை நீ ரசித்து ரசித்து வாழ பழகு. பிரச்சனைகள் வரும் போகும், அது நிரந்தரமான ஒன்று கிடையாது. அதனால் நிரந்தரமான விஷயத்தை நோக்கி உன்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். என்ன நடந்தாலும் இதிலிருந்து நம்மால் நிச்சயமாக வெளிவந்து விட முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து கொண்டே இருக்கட்டும். உன்னுடைய நம்பிக்கைக்கான பலன் என்றென்றைக்கும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த பிரத்யங்கரா நடத்துகின்ற ஒவ்வொரு நாடகத்திலும் என் பிள்ளை பல போலிகளை நீ அடையாளம் கண்டு கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. நடக்கவிருக்கின்ற நன்மைகளையும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக எதிர்கொண்டு இனி நடக்கவிருக்கின்ற உனக்கான ஆட்டங்களை எல்லாம் நீ கண்ணார காணப்போகின்றாய். நான் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். எல்லா விதமான பிரச்சனைகளிலும் இருந்து உனக்கு நிச்சயமான தீர்வு ஒன்று கிடைக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் உனக்கான நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பயத்தை கொடுக்குமோ அப்பொழுது உணர்ந்து கொள், பிரத்யங்கரா நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாள், நம்மை இதிலிருந்து மீட்டெடுக்க அவள் எல்லாவற்றையும் செய்கிறாள் என்று.
என் பிள்ளையே, இத்தனை நம்பிக்கை கொண்டு என் வாக்கினை கேட்ட என் பிள்ளைக்கு இன்று இரவில் எந்த ஒரு பொருளை தலையணைக்கு அடியில் வைத்து உறங்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். அதையும் நீ நம்பிக்கையோடு கேட்டுவிட்டால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நம்பிக்கைக்குரிய பல நல்ல விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கத் தொடங்கும். எல்லாவற்றையும் பெற்றுவிட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சந்தோஷமும் நிரந்தரமாக மாறும். இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த மாட்டாய். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்பட மாட்டாய். நடக்கின்ற அத்தனையும் உனக்கு நன்மைகளாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி நீ காணப்போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை உன் முன்னால் நிறுத்துவதற்கானது. அதனால் இன்று இரவு என் பிள்ளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்க வேண்டிய பொருள் கல் உப்பு. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திலும் சரி உன்னுடைய உள்ளத்திலும் சரி இருக்கின்ற அத்தனை எதிர்மறைகளையும் உனக்குள் இருந்து எடுத்து உனக்கான நல்ல விஷயங்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. இன்று கல் உப்பினை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து உறங்க வேண்டும். ஒரு காகிதத்திலோ அல்லது ஒரு வெள்ளை துணியிலோ மடித்து உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு உறங்கச் செல். என் பிள்ளையே, நாளைய விடியல் ஆடி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் நிச்சயமாக அதிசயத்தை காணத்தானே வேண்டும். அதுவும் பிரதோஷத்தினுடைய விடியலாக உனக்கு கிடைக்கும் பொழுது அதிசயம் என் பிள்ளையை நிச்சயமாக வந்து சேர்ந்தே வேண்டும். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். எந்த ஒரு விஷயம் உன் மனதிற்குள் எப்பொழுதும் குழப்பங்களை கொடுத்ததோ அந்த விஷயம் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கிவிடும். என் குழந்தைக்கு மன திருப்தி என்ற ஒன்று தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு செயலையும் செய்ய தொடங்கி விடுவாய். இனிமேலும் நாம் இந்த விஷயத்திலிருந்து ஒரு நொடியும் பின்வாங்கிவிடக் கூடாது என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இத்தனை காலமும் எதற்காகத்தான் என் பிள்ளை வேதனைப்பட்டாய், இத்தனை காலமும் எதற்காகத்தான் என் பிள்ளை வருந்தினாய் என்கின்ற நிலை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாறும். இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசிகளோடு இதை செய்து பார். நாளைய விடியல் வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் தலையணைக்கு அடியில் வைத்திருக்கின்ற அந்த கல் உப்பினை எடுத்து அப்படியே வைத்துவிடு. நாளை மாலை தெய்வங்களுக்கு பூஜைகளை எல்லாம் செய்துவிட்ட பிறகு இந்த கல் உப்பினை உன்னுடைய தலையை சுற்றி நீ தண்ணீர் ஊற்றுகின்ற இடத்தில் அதனை போட்டுவிடு.
வெள்ளை துணியாக இருந்தால் அதை குப்பை தொட்டியில் போட்டுவிடு. என் பிள்ளையே, அதனை அப்படியே கரைத்து விட்டு விட்டால் போதும். வெளியில் எங்கும் சென்று போட வேண்டாம். உன்னுடைய இல்லத்தில் பாத்திரம் கழுவுகின்ற இடம், கை கழுவுகின்ற இடம் என்கின்ற இடத்தில் இதனை போட்டு கரைத்து விட்டு விடு. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்ல பலன்கள் உடனடியாக தெரியும். நல்ல நேரத்தில் நல்ல செய்தியினை இந்த தாயானவள் என் மூலமாக கேட்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு பேரதிர்ஷ்டம் நிச்சயமாக வாழ்க்கையில் உண்டு. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. பிரித்யங்கராவினுடைய அன்பு உனக்கு இருக்கும் வரை உன்னை எந்த தீய சக்தியாலும் எதுவும் செய்துவிட முடியாது. ஆனாலும் இது போன்ற சில விஷயங்களை செய்யும் பொழுது இன்னமும் உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல நல்ல திருப்பங்கள் தொடர்ந்து நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.